ஒரு முறை கன்னட தேசத்திலே உலகமெங்கும் இருக்கிற டாக்டர்கள் எல்லாரும் கூடி வைத்தியத்துறைக்கு கட்டுப்படாததும் குணமாக்க கூடாததுமாகிய கொடிய வியாதிகளை அவர்கள் புள்ளி விவரத்தை சேகரித்தார்கள். கடைசியாக அந்த நோய்களை எல்லாம் அவர்கள் பட்டியலிட்டு பார்க்கும்போது மொத்தம் 39 நோய்கள் என்று அவர்கள் வெளியிட்டார்கள். இதை பார்த்தபோது மிகவும் ஆச்சரியமாயிருந்தது. என் உள்ளத்திலே ஒரு எண்ணம் வந்தது, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பதாக வேதத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறது, 40க்கு 1 குறைய 39 முறை அவர் சவுக்குகளால் அடிக்கப்பட்டார் என்று சொல்லி. அப்படி 39 முறை அடிக்கப்படுவது ரோமர்களுடைய பழக்கமாயிருந்தது. 39 முறை அவ்விதமாய் அவர் அடிக்கப்பட்ட போது அவருடைய சரீரத்திலே 39 இடங்களிலே தழும்புகள் ஏற்பட்டு இருக்கக்கூடும். ஏன் இந்த தழும்புகள்? நம்முடைய பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, டாக்டர்களாலும் வைத்தியர்களாலும் குணமாக்க முடியாத எத்தனையோ வியாதிகள் இந்த உலகத்துல இருக்கிறது. அத்தனையும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்மேல் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அத்தனை வியாதிகளையும் அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவருடைய தழும்புகளால் நாம் ஒவ்வொருவரும் குணமாகிறோம். ஆகையினால இந்த நாளிலே நாம் கலங்காதபடிக்கு எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டதான வியாதியாயிருந்தாலும் நாம் ஆண்டவரை நம்புவோம், அவரை நாம் விசுவாசிப்போம். அவர் நிச்சயமாகவே நம்மை குணமாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவர் தாமே உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.